சகோதர சகோதரி இந்து மக்களே வணக்கம். இந்துக்களை ஒருங்கிணைக்கும் RSS வளர்க. இந்து தலைமையை கொண்ட கட்சிகளுக்கே கூட்டணிகளுக்கே இந்துக்களின் ஓட்டுக்கள். இந்துக்களை ஒருங்கிணைக்கும் RSS ஐ வகுப்புவாத அமைப்பு என்கிற வேசி நாய்கள் இந்துக்களை பாவிகள், இந்துக்களின் இறைவன்களை சாத்தான்கள், இந்து என்று சொன்னால் அவங்க மூஞ்சிலே ரத்தம் வரும் வரை குத்துங்கள் என்கின்ற வெளிநாட்டு மதங்களின் அமைப்புகளை வகுப்புவாத அமைப்புகள் என்று சொல்ல தைரியமற்ற வேசி நாய்கள். குறள்: நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். விளக்க உரை: இந்தியாவை காக்க உயர்த்த வல்லரசாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கும் RSS ஐ நாடாமலிருப்பது. இந்துக்களை பாவிகள் என்றும் இந்துக்களின் இறைவன்களை சாத்தான்கள் என்றும் இந்து என்று சொன்னால் அவங்க மூஞ்சிலே ரத்தம் வரும் வரை குத்துங்கள் என்றும் சொல்கின்ற வெளிநாட்டு மதங்களின் அமைப்புகளை வகுப்புவாத அமைப்புகள் என்று சொல்ல தைரியமற்ற வேசிகளுக்கு ஓட்டுக்களை போடும் தீமைகளுக்கு வெட்கப்படாமல் இருப்பது ஆகியவை பேதமைகளின் செயல்கள். தாய் தம் மக்களை காத்து வாழ வைப்பது போல் இந்துக்கள் தங்கள் வாரிசுகளை காத்து வாழ வைக்க, இந்துக்களை இந்துக்களே ஆள, இந்துக்களே இந்துக்களுக்கே ஓட்டுக்களை போடுவோம். இந்துக்கள் ஆட்சிகளை அமைத்திடுவோம். இந்துக்களை ஒருங்கிணைக்கும் RSS வளர்க. இந்து தலைமையை கொண்ட கட்சிகளுக்கே கூட்டணிகளுக்கே இந்துக்களின் ஓட்டுக்கள். சகோதர சகோதரி இந்து மக்களே, நன்றி, வணக்கம்.